குர்பானி கொடுப்பதை பற்றி அறிந்து கொள்ளுவோம். கால்நடை பிராணிகளிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு உணவாக்கியுள்ள ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றின் மீது அவர்கள் அல்லாஹ்வின் பெயரை கூறும் படிச் செய்வதற்காகவே குர்பானி கொடுப்பதை ஒவ்வொரு வகுப்பாருக்கும் கடமையாக ஆக்கியிருக்கிறோம். அல் குரான் இருபத்தி இரண்டு முப்பத்து நான்கு. நபி இப்ராஹீம் அலைஹி வசல்லம் அவர்களின் வழிமுறைகளில் ஒன்றுதான் குர்பானி கொடுப்பது ஆகும். நூல் இப்னு மாஜா மூன்றாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு. குர்பானி கொடுப்பது ஒரு வணக்க வழிபாடு ஆகும். இதை நாம் அல்லாஹ்விற்கு தவிர்த்து வேறு யாருக்கும் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் அது ஷிர்கில் சேர்ந்துவிடும். நூல் சஹீஹ் முஸ்லீம் நான்காயிரத்து ஒன்று. மெய்யாக என்னுடைய தொழுகையும் என்னுடைய குர்பானியும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் எல்லாமே அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே சொந்தமாகும். அல் குரான் ஆறு நூற்று அறுபத்திரண்டு. குர்பானி ஏன் நமக்கு கடமையானது? குர்பானி நமது மீது கடமையானதன் நோக்கம் நபி இப்ராஹீம் அலைஹி வசல்லம் அவர்களும் அவர்களின் குடும்பம் அல்லாஹ்விற்காக செய்த தியாகத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் நம் மீது குர்பானி கொடுப்பதை கடமையாக்கியுள்ளான். நபி இப்ராஹீம் அலைஹி வசல்லம் அவர்கள் நீண்ட காலம் பின்பு பிறந்த தமது மகனை பலியிடுவதாகக் கனவு கண்டார். அல்லாஹ்விற்காக அதை நிறைவேற்ற முயலும் போது அல்லாஹ் அதை தடுத்து நிறுத்தி ஓர் ஆட்டை பலியிடச் செய்தான். இதனால்தான் குர்பானி என்பது நமக்கு அல்லாஹ் கடமையாக்கினான். அல் குர்ஆன் முப்பத்தேழு நூற்று இரண்டு நூற்று எட்டு. குர்பானி கொடுப்பதின் நோக்கம். நாம் ஒட்டகம், மாடு, ஆடு குர்பானி கொடுப்பதால் அல்லாஹ்விற்கு எந்தவித பயனும் கிடையாது. நாம் இதை தக்வாவுடன் செய்ய வேண்டும். இதில் ஒருபோதும் பெருமை ஏற்பட்டுவிடக் கூடாது. குர்பானியின் மாமிசங்களோ அவற்றின் உதிரங்களோ அல்லாஹ்வை ஒருபோதும் அடைவதில்லை. ஆனால் உங்களுடைய தக்வா, பயபக்தி தான் அவனை அடையும். எந்த பிராணிகளை குர்பானி கொடுக்க வேண்டும்? ஒட்டகம், மாடு, ஆடு. அல் குர்ஆன் இருபத்தி இரண்டு முப்பத்து நான்கு ஆகிய பிராணிகளை மட்டும்தான் நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். இதை தவிர்த்து மற்ற பிராணிகளை நாம் குர்பானி கொடுக்கக்கூடாது. ஏன் என்றால் அல்லாஹ் குர்பானி பற்றி கூறும் பொழுது ஒட்டகம், மாடு, ஆடு இந்த பிராணிகளை மட்டும் குறிப்பிட்டு கூறியுள்ளான். அல் குர்ஆன் இருபத்தி இரண்டு முப்பத்து நான்கு. குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் பேண வேண்டியவை. நாம் குர்பானி கொடுக்கப் போகிறோம் என்றால் துல்ஹஜ்ஜுடைய பிறையை கண்ட நாள் முதல் குர்பானி கொடுக்கும் நாள் வரை நம்முடைய நகம் முடியை வெட்டக்கூடாது. நூல் சஹீஹ் முஸ்லிம் மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஐந்து. இந்த பேணுதல் குர்பானி கொடுக்கக்கூடிய நபர் மட்டுமே பின்பற்ற வேண்டும். குடும்பத்தினர் அனைவரும் பேண வேண்டியது கிடையாது. கடன் வாங்கி குர்பானி கொடுக்கலாமா? கடன் வாங்கி குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை.
குர்பானி கொடுப்பது வசதி உள்ளவர்கள் மீது மட்டுமே கடமையாகும். இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒன்றைச் செய்யுமாறு உங்களுக்கு நான் கட்டளையிட்டால் அதை உங்களால் முடிந்த அளவிற்குச் செய்யுங்கள். நூல் சஹீஹ் புகாரி ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்து எட்டு.